இந்த மண் இருக்கின்றதே அது நெருப்பை அணைக்கக்கூடியதாக அமைய பெற்றிருக்கின்றது. நெருப்பு எரியுது, அது தண்ணீரை ஊத்தி, நெருப்புக்கும் தண்ணிக்கும் ஆகாது, தண்ணீரை ஊத்தி அணைக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஆனா நெருப்பு அணைக்கிறதுக்கு மிக முக்கியமான சாதனம் மண்ணு தான். அதனாலதான் நெருப்பு ஃபயர் சர்வீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா நம்ம பெரிய பெரிய கட்டடங்கள்ல ஒரு வாளியில் நிறைய மண் வைக்கப்பட்டிருக்கும், அதுல தீ ஃபயர் அப்படின்னு எழுதி வைக்கப்பட்டிருக்கும். முதல்ல நெருப்பு பிடிச்சா தண்ணியை ஊத்துறதுக்கு முதல்ல முதல்ல இதைத்தான் போடணும், மண்ணைத்தான் போடணும். ஏன்னு கேட்டா தண்ணி இருக்கின்றதே அதுல நெருப்பினுடைய சக்தியும் நெருப்பை தூண்டிவிடக்கூடிய சக்தியும் ஒரு பகுதி இருக்குது தண்ணியில. அதனால தண்ணியை ஊத்தினா நெருப்பு உடனடியாக அணையாது. நெருப்பை அணைப்பதற்கு மண்ணுதான் மிக முக்கியமான சாதனம், மிக தேவையான சாதனம். அதுபோன்று மனிதனுக்குள்ளே, மனிதன் மண்ணினால் படைக்கப்பட்டதால் மனிதனுக்குள்ளே ஒரு விதமான நெருப்பு, அது ஷஹவானியத் என்று சொல்லப்படக்கூடிய மனோ இச்சை என்ற நெருப்பு மனிதனுக்குள்ளே எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. அல்லது கோபம் என்ற நெருப்பு, அல்லது பேராசை என்ற நெருப்பு. உலக பேராசை ஹிர்ஸ் இருக்கின்றதே அது பெரிய நெருப்பு, கோபம் இருக்கின்றதே அது நெருப்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், ஒரு மனிதன் ஒரு மனிதனுக்கு கோபம் ஏற்படுவது சைத்தானிலிருந்து உண்டாவது. கோபம் என்பது சைத்தானிலிருந்து ஏற்படுவது. சைத்தானோ நெருப்பினால் படைக்கப்பட்டவன். ஆகவே உங்களில் எவருக்கேனும் கோபம் ஏற்பட்டால் அவர் ஒலு செய்து கொள்ளவும் என்பதாக சொல்லுகின்றார்கள். உள்ள யாருக்காவது கோபம் ஏற்பட்டால் ஒலு செய்து கொள்ளவும். எப்படி நெருப்பை தண்ணீரை கொண்டு அணைக்கின்றோமோ அதே போன்று மனிதனுக்கு கோபம் ஏற்பட்ட நேரத்தில் கோபம் என்ற நெருப்பை ஒலு என்ற அந்த சாதனத்தின் மூலமாக அணைத்துக் கொள்ளவும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிடுகின்றார். எனவே மனிதனுக்கு கோபம் என்பது நெருப்பு, மனோ இச்சைகள் ஆசைகள் என்பது நெருப்பு, உலக பேராசை என்பது பொருளாசை என்பது நெருப்பு. இது போன்று எத்தனை ஆசைகள் இருக்குன்னா பட்ட பதவ பண ஆசை, பதவி ஆசை, பட்டத்தின் ஆசை, பெண்ணாசை, பொன்னாசை என்று சொல்லப்படுகின்ற எல்லா ஆசைகளும் நெருப்பை சேர்ந்தவை. இந்த நெருப்பு மனிதனுடைய உள்ளத்திலே ஏற்படக்கூடிய நேரத்திலெல்லாம் மனிதன் இதை சிந்திக்க வேண்டும், நாம் மண்ணினால் படைக்கப்பட்டிருக்கின்றோம் என்ற எண்ணம் ஏற்பட்டு அந்த மண்ணினால் படைக்கப்பட்டதின் காரணமாகவே இந்த நெருப்புகளை அணைக்கக்கூடிய தன்மை அவனிடத்தில் வந்துவிட வேண்டும். இதை சுட்டிக்காட்டுவதற்காக வேண்டித்தான் இப்படிப்பட்ட பல்வேறு விளக்கங்கள், பல்வேறு தன்மைகள் மனிதன் மேற்கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹத்தால ஹலகஹு மின் துராப், ஆதமை நாம் மண்ணின் அல்லாஹத்தால மண்ணினால் படைத்தான் என்பதாக சொல்லி காட்டுகின்றான். ஆக மண்ணினால் மனி மனிதன் படைக்கப்பட்டிருப்பதற்கு பல்வேறு காரணங்கள், பல்வேறு